Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இந்த அக்ரிமெண்ட்ஸ் மூலமாக ப்ராப்பர்ட்டியோட டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறத பற்றி நம்ம பார்த்துருந்தோம். சில சமயங்களில் இந்த அக்ரிமெண்ட்ஸ் இல்லாமலே ஓனர்ஷிப் அண்ட் டைட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம். அதுக்கு சில சர்டிஃபிகேட்ஸ் இருக்கு, அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி title and ownership of property எப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னா, ஒரு ப்ராப்பர்ட்டியோட ஓனர் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு உயில் இல்லைன்னா செட்டில்மெண்ட் டீட் எதுவும் எழுதி வைக்காம இறந்திருந்தாருன்னா, அந்த இறந்த பர்சனோட லீகல் ஹேர் certificate மூலமாவோ சக்சஷன் certificate மூலமாவோ அந்த டிசீஸ் பர்சனோட ப்ராப்பர்ட்டிக்கு டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் வாங்கலாம். ஒரு லீகல் ஹேர்ஷிப்பை கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு லீகல் ஹேர் certificate வாங்கணும் அப்படின்றத நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்தோம். அண்ட் அதை எப்படி வாங்குறது, யாரெல்லாம் அதை வாங்குறதுக்கு எலிஜிபிள் அப்படின்றத பத்தியும் நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்திருந்தோம். இந்த வீடியோல நம்ம சக்சஷன் சர்டிபிகேட்டை பத்தி பார்க்கலாம். ஒரு சக்சஷன் certificate வாங்குறதுக்கு இன்ஹெரிட்டன்ஸ் சூட் வந்து போடுவாங்க. இந்த சூட்டை சக்சஷன் சூட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சக்சஷன் certificate எதுக்கு வாங்குறாங்கன்னா, ஒரு டிசீஸ் பர்சனோட bank locker, bank account, loan and investment இதெல்லாம் வந்து லீகல் ஹேர் கிளைம் பண்றதுக்கு ஒரு சக்சஷன் certificate வந்து வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு டிசீஸ் பர்சனுக்கு யார் சரியான லீகல் ஹேர் அப்படின்றதுல டிஸ்பியூட் வந்தா, இல்லைன்னா எந்த லீகல் ஹேர் எந்த ப்ராப்பர்ட்டி இன்ஹெரிட் பண்ணணும் அப்படின்றதுல டிஸ்பியூட் வந்தா ஒரு சக்சஷன் சூட் ஃபைல் பண்ணி ஒரு சக்சஷன் certificate வாங்கலாம். ஒரு சக்சஷன் certificate வாங்குறதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னா, அப்ரோப்ரியேட் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிற கோர்ட்ல petition for succession certificate file பண்ணணும். அந்த பெட்டிஷனோட டிசீஸ் பர்சனோட டெத் certificate, டிசீஸ் பர்சன் என்னெல்லாம் ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தாரு அப்படின்றத லிஸ்ட்டும் அதுக்கான ப்ரூஃபும் ஃபைல் பண்ணணும். அது மட்டும் இல்லாம டிசீஸ் பர்சனுக்கும் இந்த லீகல் ஹேருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்றதையும் அந்த பெட்டிஷன்ல மென்ஷன் பண்ணணும். அதோட சேர்த்து இன்னும் சில டாக்குமெண்ட்ஸும் ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அந்த கோர்ட்ல அந்த பெட்டிஷனையும் ஃபைல் பண்ணிருக்கிற டாக்குமெண்ட்ஸையும் தேவைப்பட்டா விட்னஸ் அண்ட் எவிடன்ஸ் எல்லாம் விசாரிப்பாங்க. அப்படி விசாரிச்சதுக்கு அப்புறம் அந்த பெட்டிஷனை போட்ட லீகல் ஹேர் அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் இன்ஹெரிட் பண்றதுக்கு யாருக்காச்சும் அப்ஜெக்ஷன் இருக்கா அப்படின்றத பார்க்க ஒரு பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த டிசீஸ் பர்சனோட கிரெடிட்டார்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கோர்ட் நோட்டீஸ் அனுப்புவாங்க. சப்போஸ் யாராச்சும் அப்ஜெக்ஷன் பண்ணாங்கன்னா அவங்களையும் அவங்க ஏன் அப்ஜெக்ட் பண்றாங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் எல்லாம் விசாரிச்சு சக்சஷன் certificate கொடுப்பாங்க. அப்படி யாரும் அப்ஜெக்ட் பண்ணலைன்னா லீகல் ஹேர் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் அண்ட் ப்ரூஃப் எல்லாம் விசாரிச்சுட்டு சக்சஷன் certificate இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஒரு சக்சஷன் certificate வாங்குறதுக்கு சூட் ஃபைல் பண்றீங்கன்னா அது என்ன ஃபார்மேட்ல இருக்கணும் அப்படின்றத சிபிசில சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சக்சஷன் சர்டிஃபிகேட்டை பத்தி பார்த்தாச்சு. பட் ஒரு லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டுக்கும் சக்சஷன் சர்டிஃபிகேட்டும் என்னென்ன டிஃபரன்ஸ் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு லீகல் ஹேர் certificate ஒரு டிசீஸ் பர்சனுக்கு யாரெல்லாம் லீகல் ஹேர் அப்படின்றத டிசைட் பண்றதுக்கு போடுவாங்க. பட் ஒரு சக்சஷன் சர்டிஃபிகேட்ல ஒரு டிசீஸ் பர்சனோட லீகல் ஹேர் எந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் இன்ஹெரிட் பண்ணலாம் அப்படின்றத டிசைட் பண்றதுக்கு போடுவாங்க. ஒரு லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டை தாசில்தார் இஷ்யூ பண்ணுவாங்க. இதுவே ஒரு சக்சஷன் சர்டிஃபிகேட்டை சிவில் கோர்ட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க.
லீகல் ஹேர்ஸ்க்கு நடுவில் எந்த டிஸ்பியூட்டும் இல்லைன்னா லீகல் ஹேர் certificate வாங்கலாம். சப்போஸ் லீகல் ஹேர்ஸ்க்கு நடுவில் டிஸ்பியூட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா லீகல் ஹேர் certificate வாங்க முடியாது, சக்சஷன் certificate தான் வாங்கணும். மோஸ்ட்லி இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி இன்ஹெரிட் பண்றதுக்கு லீகல் ஹேர் certificate use ஆகும். இதுவே movable property like stock, bond, securities இதெல்லாம் இன்ஹெரிட் பண்றதுக்கு சக்சஷன் certificate தேவைப்படும். ஒரு லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்ல இருக்கிற லீகல் ஹேர்ஸ் டிசீஸ் பர்சனோட ப்ராப்பர்ட்டியை ஈக்குவலா தான் பிரிச்சுக்க முடியும். பட் ஒரு சக்சஷன் சர்டிஃபிகேட்ல எந்த லீகல் ஹேருக்கு எந்த ப்ராப்பர்ட்டி போகணும், என்ன ரேஷியோல போகணும் அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஹோப் இந்த வீடியோல சக்சஷன் certificate பத்தியும் சக்சஷன் சர்டிஃபிகேட்க்கும் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்க்கும் நடுவில் இருக்கிற டிஃபரன்ஸ் பத்தி தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். சக்சஷன் certificate பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து வர வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்ஸ் நம்ம போட போறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.